ஹலோ மக்களே, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஆன்லைனில் DigiLocker மூலயமா நம்மளோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு தான் இந்த வீடியோ. Welcome to Makkal Sevai Maiyam YouTube channel. DigiLockerல உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டை download பண்ணுறதுக்கு நீங்கள் கூகுளில் digilocker.government.in இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இங்கே ரைட் சைட் பார்த்தீங்கன்னா லாகின் இல்லை ரிஜிஸ்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணி கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து நான் ஆல்ரெடி இந்த DigiLockerக்கு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுட்டேன். அதனால் என்னோட அக்கௌண்ட் இங்கே காட்டுது. அப்படி இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்களுக்கான அக்கௌண்ட் இங்கே க்ரியேட் நியூ அக்கௌண்ட்டை சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் ஓடிபி என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான அக்கௌண்ட் இங்கே க்ரியேட் ஆகிடும். ஜஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் DigiLockerல அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப ஹோம் பேஜுக்கு வந்துட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணி கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இங்கே உங்களோட அக்கௌண்ட் இங்கே காட்டும். அந்த அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான ஒரு செக்யூரிட்டி பின், நீங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும்போது உங்கள் அக்கௌண்ட்டுக்கான ஒரு செக்யூரிட்டி பின் என்டர் பண்ணாமல் இருக்கும். அந்த செக்யூரிட்டி பின்னை இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி வெரிஃபை கொடுத்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் வெரிஃபை பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கான பேஜ் லாகின் ஆகி உள்ளே வந்துடும். நீங்கள் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிவிடுங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா டாக்குமெண்ட் you need அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வியூ ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இங்கே சர்ச் டாக்குமெண்ட்டில் marriage document tamilnadu அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். Birth certificate, death certificate, marriage சர்டிஃபிகேட்னு சொல்லி நீங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பை டிஃபால்ட்டாக உங்கள் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த் இங்கே வந்துடும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஜெண்டர் வந்துடும். அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட சீக்வன்ஸ் நம்பர் கேட்கும். இந்த சீக்வன்ஸ் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டில் லெஃப்ட் சைடில் ஒரு சீக்வன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வருஷம் மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த வருஷத்தை என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த டைப் ஆஃப் மேரேஜ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த டைப் ஆஃப் மேரேஜ் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதார் கார்டை என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த ஜோன், நீங்கள் எந்த ஜோனில் நீங்கள் மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ஜோனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதுக்கான டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் செலக்ட் பண்ணி மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்துருங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா எஸ்ஆர்ஓன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். நீங்கள் எந்த இடத்துல எந்த எஸ்ஆர்ஓ கிட்ட, எஸ்ஆர்ஓ மீன்ஸ் எந்த பிளேஸில் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த பிளேஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் எல்லாத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் கெட் டாக்குமெண்ட் சொல்லி கொடுத்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இஷ்யூ டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இஷ்யூ பண்ண டாக்குமெண்ட் எல்லாமே இங்கே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆதார் கார்டு இங்கே எடுத்து வச்சுருக்கேன், டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், பேன் கார்டு எடுத்து வச்சுருக்கேன், என்னோடய ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட் இங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுருக்கேன், என்னோடய யூஏஎன் கார்டு அந்த டீட்டெயில்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த DigiLockerல எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்கலாம். இப்போ வந்து அங்கே நம்ம மேரேஜ் கொடுத்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் இங்கே வந்துருச்சு. இப்போ நான் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான மேரேஜ் சர்டிஃபிகேட் இங்கே காட்டும். மேரேஜ் சர்டிஃபிகேட் இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா download சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான marriage certificate download ஆகிடும். பார்த்தீங்கன்னா இந்த download டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இது வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் மட்டும் இல்லை, Aadhaar card, driving licence, PAN card, உங்களோட வெஹிக்கிளோட ரிஜிஸ்ட்ரேஷன், இன்னும் ஆன்லைன் கவர்மெண்ட்டோட ஐடி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து DigiLockerல ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு தான். நீங்கள் எல்லாத்தையுமே இங்கே ஆட் பண்ணி வச்சுக்கிட்டு ஏதாவது ஃப்யூச்சர் யூஸுக்கு இங்கேருந்தே நீங்கள் யூஸ் பண்ணி. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.